ஸ்லிம் பியூட்டி, வீட்டுக்கு போலாமா? டாக்டர்கிட்ட கேட்டியா?
டாக்டரை காணல, நாளைக்கு தான் கேட்கணும்.
அப்ப நீ நைட் இங்க தானா?
ஆமாம், அதுக்கு தான் எங்கள் வீட்டில் பெர்மிஷன் கேட்டு ஏச்சி வாங்கிட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன்.
நீ எங்க படுப்பா?
வெளியே ஒரு பெட்டு கிடக்கல, அதெல்லாம் படுக்கணும்.
அப்ப விண்மீனு?
விண்மீன் வானத்தில் இருக்கும்.
அந்த விண்மீன் இல்ல, என்னோட ஸ்டார்.
இல்லை, அவளை தான் காணல இல்லை, கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனவன் அந்தால போயிட்டால.
இல்ல, அவ எனக்காண்டி வேண்டிட்டு இருப்பா. இப்ப வந்துருவா பாரு.
அந்த மங்கத்தாவா மாரியாத்தாவா எவ்வளோ வந்தால அவளுக்கு மட்டும் விண்மீன் இங்கே இருக்க தெரியணும். விண்மீனை கொன்ற மாட்டா.
இங்க மாமி உனக்கு என்ன தங்கச்சியா? ஆ, இவன் பேசாத.
இல்லை, இங்கே போகிற முட்டை கண்ணா உனக்காண்டி வீட்டில் ஏச்சும் வாங்கிட்டு சண்டை போட்டு வந்திருக்கேன்ல. உலகா அங்கே போய் மாமியாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான் போல அந்தல.
சரி சாரி.
இல்லை, விண்மீன் வந்தா நீ கோமா ஆயிரணும் பாத்துக்க.
ஆ சரி சரி.
விண்மீன் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சா? என்ன வாய்க்குள்ள வச்சு போனாங்க?
என்னன்னு நான் சொல்றேன். இப்பதானே நான் வந்துட்டு போனேன். யாராவது என்கிட்ட சொன்னீங்களா இந்த ஓடுகளிக்கு வந்துட்டு போனான்னு?
இல்லையே, இந்த பிள்ளை ஒன்றும் இங்கே வரலையே, இப்பதான் வந்திருக்கு.
ஏ சொக்கி, நீ இப்ப என்ன கேட்டா? வந்த உடனே சாமி கும்பிட்டாச்சா வந்து கேட்டா? இப்ப அப்படியே மாத்தி சொல்றேன்.
வாட்டி வீட்டுக்கு போவோம். இது நம்ம வீடு கிடையாது, வா வீட்டுக்கு போவோம்.
பொங்கச்சிக்க பையனை நம்மள அவன் எங்க இந்த வாடுகளி வந்தாலும் கேட்டதுக்கு வரல வரலன்னு என்ன போய் சொல்லிட்டான்.
அவன் எதுக்கிட்டி இப்போ மங்காத்தா, இது ஆஸ்பத்திரி மங்காத்தா.
நான் என்ன பிட்ட ஹோட்டல் சொன்னேன்? யாசாத மஞ்சட்ட
விண்மீன் பிள்ளை வரல, இப்பதான் வந்திருக்கு.
ஏம்மா பாவமா அவியலே எல்லாத்தையும் மறந்துக்கிட்டு படுத்து கிடக்காவம்மா. இங்க இருந்து சத்தம் போடாத. சத்தம் போட விடாதாம எல்லாத்தையும் மறந்துட்டுல படுத்து கிடக்கணும். எல்லாத்தையும் மறந்துட்டோம்னா நீ வீட்டுக்கு வர வேண்டியது நட்டி. நீ எதுக்கிட்டே இங்க கிடந்தா? ஏம்மா ஃபோன் பண்ணி விஷம் குடிச்சிருக்காவன்னு சொன்னா தாங்க முடியலம்மா. எல்லாத்துக்கும் காரணம்
நான் என்ன அடிச்ச முண்டக்கணி, எதுக்கு என்ன முறைக்கா?
போனை கொடுக்காத, போனை கொடுக்கான்னு சொன்ன வரைக்கும் ம் ஒட்டுமி சார் போனை கொடுத்துருக்கான். இன்னைக்கு ஃபோன் வந்த உடனே பின்வாசலோட அனுப்பி வச்சிருக்கான். எடி கத்த கம்பு நாட்டி பைத்தியம் ஆயிட்டான். என்ன பைத்தியத்தை கல்யாணம் பண்ண போறா? ஏம்மா அவிய பைத்தியம் இல்லம்மா, அவங்களுக்கு ஒன்னும் ஆகல, நல்லா தான் இருக்காவ. நான் அவையில மாத்திருவேன். மாத்திருவாளாமே, அவன் என்ன தோசையாட்டி மாத்ததுக்கு?
அந்த பிள்ளை என்ன இருந்தாலும் இந்த பையன் கூட ஓடி போயிருக்கு. எப்படி இவன் தான் அவளுக்கு புருஷன். அப்போ இவனை வந்து பார்க்கறதுல என்ன தப்பு?
எட்டி நானும் உன்னை பத்தி விசாரிச்சாச்சு. நீயே ஒரு வாடுகளி கழுதையாம நெட்ட வாடுகளி கழுத.
என் பர்சனலை பத்தி பேசுறதுக்கு யாருக்கும் இங்க ரைட்ஸ் கிடையாது.
என் குடும்ப பிரச்சனைக்குள்ள நீ வராத, சரியா? புரியுதா? என்ன நீ எல்லாருக்கிட்டையும் சண்டை போடாதம்மா. வாடுகளிக்கு கோவம் வருது பத்தியா? ஏ மஞ்சட்டா, வண்டி எடு, நேரா உன் தங்கச்சி வீட்டுக்கு விடு, உன் தொங்கச்சி வீட்டுக்கு.
இட்டி அவ வீட்டுக்கு எதுக்குட்டி?
போனோம், எனக்கு அவளை பார்க்கணும். அம்மா அத்தை வீட்டு எதுக்குமா? உன்னையும் கொப்பனையும் புகழ்ந்து பாட.
நீ இப்படியே தான் இருப்பியாடி, திருந்தவே மாட்டியா?
அட மானங்கிட்ட மஞ்சட்டை, நாங்க கிட்ட வந்துட்ட, நீ திருந்தவே மாட்டியா? நீ எதுக்கிட்ட அழுதுட்டு நிக்கா? வெத்தல என்ன ஞாபகமே இல்லையா உங்களுக்கு? அதான் ஞாபகம் இல்லை தானே படுத்து கிடக்கான். ஞாபகம் இல்லையா ஞாபகம் இல்லையானா?
உன் பக்கத்துல நிக்கக்கூடிய பொண்ணு யாரு?
அது எங்க அம்மா.
பொய் சொல்லாத, நீதான் அவங்க அம்மா மாதிரி இருக்க. தமன்னா போல இருக்காங்க அவங்க.
பாத்தியா? கேமால கிடக்கவங்க கூட என்ன தமன்னாங்க. நீ என்னைக்காவது என்ன பத்தி சொல்லிருக்கியா? தமன்னா சொல்லிருக்கியா?
இல்ல அதான் சொல்லாமல டி, அவ எல்லாத்தையும் மறந்துட்டா டி. இப்ப காட்டெருமையை கொண்டு விட்டா கூட அனுஷ்காம் பாவ.
அனுஷ்கான்லாம் சொல்லுவானா? இரு, நீ எப்படி இருக்கான்னு கேப்பமா? என் பக்கத்துல ஒருத்தர் நிக்காரலாம், அவர் எப்படி இருக்காருன்னு சொல்லு பாப்போம்.
அவரு அரவிந்த் சாமி.
போட்டீங்க.
இந்த சாமியாமே ஒரே சாலி தான். வாழ்களி தள்ளு. நான் தமன்னா போலே இருக்கேன்.
ஆமா.
உங்களுக்கு தான் என் அழகு கணக்கு தெரியல பாத்தீங்களா? இது சொக்கி இந்த பையலுக்கு எவ்வளோ ரொட்டி பில்லு ஹாஸ்பிட்டலுக்கு தெரியாதாமே?
தெரியாது.
எப்ப பில்லு போடுவாவ?
நாளைக்கு டாக்டர் வந்த பிறகு தான் கேட்கணும்.
மஞ்சட்டை என் அக்கௌண்ட்ல இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து கொடு.
ஏட்டி
எடுத்து கொடு மஞ்சட்டை. வா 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 வா, உன் தொங்கச்சி வீட்டுக்கு போவோம்.
எதுக்கு இப்படி போய் சொன்னீங்க? இவரை பாத்துக்கமா வாரம்.
எங்க அம்மா ஐஸ் வைக்கிறக்காண்டி இப்படி சொன்னீங்களா, இல்லைன்னா வேணும்னு எப்படி சொன்னீங்களான்னு தெரியல. ஏதோ எங்க அம்மா லைட்டா வலிச்சு சிரிச்சிருக்காங்க. அப்ப சந்தோஷமா தான் இருக்கு எனக்கு. சீக்கிரம் சரியா இருங்க வெத்தல.
எப்படி
செத்துரு செத்தநாய செத்தநாய. என்ன பார்த்தா உனக்கு இப்படி தெரிஞ்சு நான் உனக்கு மாமா. அந்த அனீஸ் பையன் உனக்கு பொம்பளை, பிச்சுமணி உனக்கு தாத்தா, எவ்வளோ கொழுப்பு உனக்கு இருக்கும்.
ஸ்லிம் பியூட்டி இப்படி ஐஸ் வச்சாதான் ஸ்லிம் பியூட்டி முடியும்.
உனக்காண்டி வீட்டில் சண்டை போட்டு சாப்பிடாம வேற வந்தேன்.
நிறைய பண்டம் வாங்கி வச்சிருந்தால தா ஸ்லிம் பியூட்டி சாப்பிடுவோம்.
உனக்கு கிடையாதுல, உன் மொட்டை மாமியார்ட்ட வாங்கிக்காளு. தமன்னா போலலாம் இருக்கான் தமன்னா.
சும்மா அடிச்சு விடுவான்.
தமன்னாக்கு மட்டும் தெரியும், உனக்கு கேஸ் கொடுத்து உள்ள தள்ளிக்கிறான் பார்த்துக்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. எங்க மாமியார் இப்ப போக போக தமன்னா பாட்டு மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும்.
போல
சந்தோஷமா இருந்துட்டு போட்டு ஸ்லிம் பியூட்டி கொஞ்ச நேரம்.
அந்த பொம்பளைய பார்த்து தமன்னான்னு சொல்லிட்டியல, தார் பாலைவனத்தில் தெரியும்ல ஏதோ ஜந்து அதே போல இருக்கு.
சரி நிப்பாட்டு போதும்.
போனந்தல.
ஏம்மா அத்தை வீட்டுக்கு எதுக்குமா போறோம்? எம்மா என்ன டீ ராமட்டி சந்தோஷமா இருக்க விட மாட்டியோ? என்ன டீ வேணும்? அம்மா அத்தை வீட்டுக்கு எதுக்குமா? வீட்டுக்கு போவோம்மா. உங்க அத்தைக்கிட்ட நாலஞ்சு கேள்வி கேட்கணும்னு இருக்கேன் டீ, அதனாலதான் போவனே. வண்டி எடுக்க போனா வந்தாலும் போயிட்டான்,
வாரியாட்டி ரோட்ல வாட்டி.
ஒதுக்கி விட மாட்டான். ரோட்டில் போகணுமா? அவன் என்ன தமிழ்னு சொன்னோன்னே நான் மனசு மாதிரி நினைச்சியோ? நினைக்காத டீ, நான் உண்மையாவே தமிழ்னா போல தான் இருக்கேன். அதான் சொல்லியிருக்கான். வா
அம்மா அம்மா முனியம்மா எங்கேயோ போயிருக்கா போலயே. அப்படியே ஓடி பாத்ரூம்குள்ள போயிட வேண்டியதான்.
ஏ நாய,
என்ன ஒரு கர்மாந்திர வரவேற்பு. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் ஆசை இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
நாளே வித்து விடுவான். பாட்ட பேர்
எம்மா எம்மா கோவத்திலேயமா இருக்கா?
இல்ல. காலையில போனவன் எத்தனை மணிக்கு வந்திருக்கா? மணியை பத்தியால?
எம்மா இவ்வளவு நேரம் நான் வரல, போன் எடுக்கல, போன் பண்ணலன்னா ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துல இருக்கேன்னு நினைக்க வேண்டியது.
அப்படி என்னல முக்கியமான விஷயம்னு நடந்துற போகுது?
நம்ம ஸ்வீட்டு ஏம்மா உனக்கு பிடிச்ச பனானா கேக்கும் நேந்திரம் பழ சிப்ஸும் பப்ஸும்.
என்னது? என்ன ஐசிக்கதெல்லாம் வாங்கிட்டு வந்தா?
ஏம்மா இல்லம்மா, ஒரு குட் நியூஸ்மா.
ஆக மொத்தம் நீ இன்னைக்கு எங்க போனான்னு சொல்ல மாட்டா.
ஏம்மா நான் சொல்லத கேளு. இன்னைக்கு நானும் பிச்சுமணியும் இன்டர்வியூ போயிருந்தம்மா.
இன்டர்வியூவா? எங்க வச்சு நடந்து?
அம்மா நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கலாமா, அங்க வச்சுதான்.
எனக்கு தெரியல.
உனக்கு எப்படிமா தெரியும்? என் குரூப்ல எல்லாம் வந்து அங்க போயிருந்தனா எனக்கு வேலை கிடைச்சிட்டுமா.
என்ன ஏமாத்தல, வேலை கிடைச்ச விஷயத்துல என்ன ஏமாத்தாத, பொய்ன்னு தெரிஞ்சுனா கொன்றுவேன்.
ஏம்மா சத்தியமாம்மா வேலை கிடைச்சிட்டு அதான் உனக்கு ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஐயோ தப்பிட்டேன்.
என்ன வேலை?
ஐயோ அதை யோசிக்க வந்துட்டேனே. அது
என்ன வேலைல?
கணக்கு பார்க்கக்கூடிய வேலைம்மா.
நீ தான் கணக்குல முட்டை இல்லல, எப்படிலாம் கணக்கு பாப்பா?
இவன் எத்தனை வருஷம் கணக்குல முட்டை முட்டைன்னு சொல்லி காட்டிட்டே இருப்பா. ஒரு நாள் முட்டை வாங்கிட்டேன்.
அதுக்கு பிறகு சார் எவ்வளவு மார்க் வாங்குனீங்க?
அதுக்கப்புறம் முட்டையை வாங்கிட்டு இருந்தேன். ஒன்னு ரெண்டு ரெண்டரை அப்படி வாங்குவேன்ல.
ரெண்டு ரெண்டரை என்ன ரொம்ப பெரிய மார்க் பத்தியால?
சும்மா இருமா, கேவலப்படுத்தாத. இனி கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு வந்தாலும் அந்த பொண்ணு நடிச்சு சொல்லுவா போல, இவன் கணக்கு முட்டை வாங்கினான்.
தான் செய்வேன்.
நான் அந்த குள்ளதான் செய்வேன்.
காலையில இருந்து காலை காணல கொலை வெறியில இருந்தேன், ஏதோ தப்பிட்டானே.
முனியம்மா,
அண்ணன் எதுக்கு இங்க வரான்?
இவரு எதுக்கு வராரு?
சீக்கிரம் போ நடந்து.
ஏம்மா குடும்பமா வராம வாசல்ல நின்னே விரட்டி விட்டுட்டா. ஏம்மா உள்ள வந்தா தேவையில்லாத டென்ஷன்மா, வாசல்ல வச்சு விரட்டி விரட்டமா?
ஏய் எதுக்கு வாரவனே தெரியாது, அதுக்குள்ள வாசல்ல வச்சு ரெடி ரைட்டான்னு கேட்க அப்பாலாங்க.
ஏம்மா தேவையில்லாம ஒண்ணும் டென்ஷன் ஆகிடுவாமா, இருமா வாசல்ல வச்சு விரட்டி.
லேய்
முனியம்மா நல்லா இருக்கியாம்மா? ஏன் டி அவட்ட பேச விடு.
வந்த உடனே நல்லா இருக்கேமே எல்லாம் கேட்கான். நான் தானே உன்னை கூட்டு வந்தேன், நான் பேசுறத நீ பேசணும். நீ பேச நினைப்பதெல்லாம் இங்கே பேச கூடாது, புரியுதா?
நீ எது கூட்டு வந்தாலும் எனக்கு தெரியாது. என் தங்கச்சியை பார்த்தா நல்லா இருக்கேன்னு கேட்க கூடாதா?
கேட்கப்படாத மஞ்சட்டா, கேட்கப்படாது. இந்த புறாம பிடிச்ச எல்லாம் எதுக்கு கேட்கணும்? மைனி இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். என் பர்சனாலிட்டிக்கு இன்னைக்கு தெரியாம வர வேண்டியதாயிட்டு.
எதுக்கு வந்தியா? திருப்பி அப்படியே போயிருங்க.
உனக்கு இன்னைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்ல, அதுக்கு தான் வந்திருக்கேன். அந்த பையன்கிட்ட எதுக்கு நீங்க போறியா? அவன் அவங்க எல்லாம் நிக்கான் நிப்பான். எல்லாரும் காரணம் அவன்ல. என்ன காரணம்?
ஏம்மா நீ வேற ஏம்மா அவன்கிட்ட பேசிட்டு இருக்கா? போமா வீட்டுக்குள்ள போ. நமக்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு, நீ வீட்டுக்குள்ள போமா. போமா.
இல்லை சும்மா இரு.
இவ ஒருத்தி அசைய மாட்டா.
எதுக்குள்ள உங்க அம்மையை இழுத்துட்டு போறா? என்ன சொல்லணும் சொல்லுங்க. நம்ம உங்களுக்கு நான் அமெரிக்கா மாப்பிள்ள பாத்திருக்கேன். அது பொறுக்காத நீங்க உங்க மோனை தூது விட்டு அந்த கம்பு நட்டி பையன் கூட சேர்த்து வைக்க பாக்குறியா? நான் தூது விட்டேனா? புரியல. அந்த பையன் விஷம் குடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல்ல கிடக்காம இவன் எதுக்கு அங்க போய் துணைக்கு நிக்கான்?
இதுக்காண்டி எவ்வளவு கஷ்டப்பட்டேன். சோ மூச்சு விடாம டயலாக் எல்லாம் பேசணனே. ஐயோ முனியம்மா இப்ப குளவரி தாக்குதல் நடத்துவாளே.
எங்க நின்னா? எக்ஸ்பிளைன் பண்ணு, எக்ஸ்பிளைன் பண்ணு, எனக்கு பேச பிடிக்கல.
விண்மீன் ஒரு பையன் கூட ஓடி பண்ணலாமா? அந்த பையன் விஷம் குடிச்சிட்டான்னு சொல்லிக்கிட்டு சொன்னாவ. அந்த பார்க்க போயிருந்தோமா, அங்க அனிஸ் நின்னா அதுக்காண்டி தான் வந்து ஆடிட்டடா.
அம்மா, நான் போகல, நான் இன்டர்வியூல நின்னேன்.
எங்க போயிருப்பான்னு புரிஞ்சுக்கிட்டேன். திருப்பி திருப்பி சொல்லேன், இந்த உதவாக்கிற பையலுக்கு என் பிள்ளைய பிடிக்கல அப்படிதானே? அதோட அந்த பேச்ச அந்த மங்காத்த விட்டுட்டேன். அதுதான் இந்த மானமுள்ள மங்காத்தாக போனான். ஆனா நீங்க என் பிள்ளைக்கு அமெரிக்காவில மாப்பிள்ளை பத்திரப்படான்னு சொல்லிக்கிட்டு சதி வேலை பண்றிய.
அவனை பத்தி உங்களுக்கு தெரியாது மாமி.
தெரிஞ்ச வரைக்கும் போதும் வாய் முறையா. இதுக்கு மேல என் பிள்ளைங்க கல்யாண விஷயத்துல இங்க யாரோ தலையிட்டிய அதுக்கு பிறகு தலை இருக்காது. மை வார்த்தை அளந்து பேசுங்க. அளந்ததுனாலதான் இவ்வளவு பேசியிருக்கேன். அவ்வளோக்கெல்லாம் இதுக்கு மேல வந்திருக்கோம். என்ன போமா, இல்லைன்னா உன் தங்கச்சி கூட ஆனந்த கண்ணீர் விடணுமா?
என்னெல்லாம் பேசட்டி நீ?
என் புருஷனா என் வீட்டுக்கு வரியா, இல்லைன்னா உன் தங்கச்சிக்கு அண்ணனா இங்கேயே வாழ வெட்டிய இருக்கிறியா? அடிச்சுட்ட
வாழ வெட்டி வாழ வெட்டி போட்டீங்க.
வெளியே அவனை வச்சுக்கிறேன். சித்த பையன் அடிச்சுட்டான்.
ஆஸ்பத்திரியில மருமகளை பார்த்தாலாமா அந்த ஆதங்கத்துல வந்து ஆடிட்டு போறான்.
மாமா அந்த மயில் பையன் ஒண்ணு நல்ல சேனல்ல ஒண்ணு வைக்கல மாமா யூடியூப்ல. அவன் ஒரு திருட்டு கல்யாணம்னு ஒண்ணு வச்சிருக்கான்.
அதெல்லாம் இவள்கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாத மருமோனே, என்னால முடியல, நான் தோத்துட்டேன். அவ விருப்பத்துக்கு நடத்தட்டு அம்மா, முடியாது.
ஐயோ போயிட்டாரே. ஷோ செத்த நான் இப்போ. ஏம்மா அப்படி பாக்குற? என்னை கொல்வதற்கு அம்மா இப்படி பார்க்கிறாய்? என்ன இருந்தாலும் நான் உன் பிள்ளை அல்லவா? ரெண்டடி அடிச்சிட்டு விட்டுருமா ப்ளீஸ்.
வேலை கிடைச்சிட்டுல உனக்கு வேலை.
ஓடுற கைப்புள்ள.
ஏய் இல்ல.
எம்மா செலவுட்டி எப்படி நான் அடி வாங்குவேன். நாளைக்கு இந்த வீடியோல வரோம். இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மங்காத்தாவுக்காண்டியாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டி. எனக்காண்டி தான் பண்ண மாட்டியா? சரி, இந்த வீடியோ பிடிச்சினா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்பி எல்லாரையும் சிரிக்க வைங்க செல்லக்குட்டி. நீங்க மட்டும் சிரிச்சிட்டு இருக்கீங்க, எல்லாருக்கும் அனுப்பி எல்லாரையும் சிரிக்க வைங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டி. பாய் செல்லக்குட்டி.